Hi viewers, welcome to Jaffna Boys channel. அதாவது நீங்க சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க இப்ப நிக்கிறோம் பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில், அதுவும் கோண்டாவில ஒரு பிரபலமான ஒரு இடம் தான் சகானா சைவ கடை. அதாவது பாத்தீங்கன்னா இங்க பல்வேறுபட்ட உணவுப் பொருட்கள் மிகவும் குறைந்த விலையில கம்மியா கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இங்க காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுன்னு பல்வேறுபட்ட உணவுகள் நேரத்துக்கு நேரம் தயார் செய்து பல்வேறுபட்ட வாடிக்கையாளர்கள் பெற்றுக் கொண்டு போகின்றார்கள். அது மாத்திரமே இல்லாது பாத்தீங்கன்னா கொத்து இருக்குது, ரைஸ் இருக்கு, பல்வேறு சோட்டு ஐட்டம் இருக்குது. என்ன பல்வேறுபட்ட ஒரு பிரபலமான ஒரு இடம். அதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் இந்த இடத்துல வீடியோ எடுக்க போறேன் மக்களே. வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அண்ணா வணக்கம். அண்ணா, நான் இந்த கோண்டை சந்தியா சேர்ந்த சென்று கொண்டிருக்கிற வேலையில இந்த கடையில பாத்தீங்கன்னா மூன்று நேரமும் ஜனம் இருக்குது.
வணக்கம். ம்
ஏன் அப்படி இந்த கடைக்கு நீங்க சகானா என்று பெயர் வைக்கிறதுக்கு காரணம்?
அது வந்து இந்த துணைவியாருடைய பேர்.
நீங்களா இந்த கடைக்கு ஓனரா? உங்க அண்ணாட பேர்?
ஆமாம், ரெண்டு பேர் வந்து ஈசன்.
ஆ
ஆ
இந்த கடையில ஏன் இந்த அதுவும் இந்த இடத்துல நீங்க திறக்கிறதுக்கு காரணம்?
இதில் நிறைய சைவ கோயில்கள் இருக்குது.
ஆ
அப்போ பார்த்தா இதில் ஒரு சைவ கடையை திறப்போம். இனி அது நான் வெளிநாட்டில் இந்த வார நேரங்களில் நான் போய் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான இடம் இல்லை.
ஆ
ஒரு சூப்பராக ஒரு கடை ஒன்று திறந்து விடணுமென்ற ஒரு ஆசை ஒன்று இருந்தது. அதில் திறந்து விட்டேன்.
மூன்று நேரமும் எப்படி எப்படியான உணவுகள்?
காலையில் எங்கள்கிட்ட காலை உணவு என்று சொல்லி இடியப்பம், பரோட்டா, மசாலா தோசை, நெய் தோசை, இட்லி, நார்மல் தோசை, ரோல், இடியப்பம் எல்லாம் எல்லாம் அந்த சாமான் இருக்கு.
ஆ
மத்தியானத்தில் வந்து ரைஸ் அண்ட் கறி வந்து வீட்டில் சமைக்கிற ஒரு பக்குவம் போல், வீட்டு சமையல் போல் இந்த கறி சோறு இருக்கும். அதே போல் வெள்ளி செவ்வாயில் வந்து பிரியாணி இருக்கும். அந்த ஒரு ஒரு சூப்பராக சமைச்சு நல்ல நீட்டாக சனத்தோட சந்தோஷத்துக்கு கொடுப்போம். ஒரு
வீட்டு நிகழ்வுகளுக்கு ஓர்டர்கள் எடுத்துக்கொண்டு போகலாம் அண்ணா.
ஆமாம், அவங்க விருப்பம். இப்போ கல்யாணம், சாமசி இந்த வீடு தான் கட்டாயம் கொடுப்போம்.
ஆ இந்த விலைகள் என்ன?
விடியல் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரைஸ் அண்ட் கறி வந்து நார்மலாக குத்தரிசி சாப்பாடு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. அதே மாதிரி சம்பா சாப்பாடும் இருநூற்றி ஐம்பது ரூபா. ஒரு சாப்பாட்டில் வந்து ஒன்பது ஐட்டம் வரும். ஒன்பது ஐட்டம்னு சொல்லி சொன்னால் நாலு கட்டாய கறி வரும், தண்ணி குழம்பு வரும், பாசம், ரசம், அப்பளம், மிளகாய் இதெல்லாம் சேர்த்து ஒன்பது ஐட்டம் வரும் ஒரு சாப்பாட்டு.
கடை திறக்கிற டைம் இருக்கா சொன்னீங்க?
காலையில் ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் திறந்து.
ஏழு நாளுமா?
அதெல்லாம் அதே மாதிரி இரவில் வந்து எங்கள்கிட்ட நிறைய கொத்து பிஸியாக இருக்குது. கொத்து
அதான் நான் ஏன்டா இதால் போய் கொண்டு இருக்க இரவு ஏழு மணி எட்டு ஒன்பது மணி இல்லை சனமாக இருக்கும்ண்ணா.
அது என்னை பொறுத்த வரைக்கும் நானும் கேள்விப்பட்டது தான். எங்கள் நேரம் வந்து கொத்து சரியான நல்ல ஃபேமஸாக போய் கொண்டிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் கொண்டு இருக்கிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா சிற்றுண்டி வகை இருக்குது, உணவுப் பொருட்கள் இருக்குது, பல்வேறுபட்ட ஐட்டம் இங்கே இருக்குது. அப்படி இருந்தாலும் இந்த காலத்தில் இந்த கடையில் கொத்து ஃபேமஸ். கொத்து வரும் இருநூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த காலத்தில் சைவ கடை என்ன அசைவ கடை என்ன இந்த காலத்தில் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் கொத்தே வேண்ட மாட்டீங்க. ஆனால் இந்த சகான சைவ கடையில் வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கொத்தை தாராங்க. அந்த வகையில் இங்கே கொத்து இருக்குது, ரைஸ் இருக்குது, ரோல் இருக்குது, வடை இருக்குது, பல்வேறுபட்ட சிற்றுண்டிகள் இருக்குது. நீங்கள் இங்கே ஓர்டர் பெற்றுக்கொள்ளலாம். அது மாத்திரமில்லாது காலை உணவு இருக்குது, மதிய உணவுக்கு, இரவு உணவு இருக்குது. அது மாத்திரமில்லாத நீங்கள் மங்களம், அதாவது வீட்டில் நடக்கிற நீரா பூப்பு நீராட்டு விழா என்ன, திருமண நாள் என்ன, வெட்டிங் கோல் என்ன, என்னென்ற அனைத்து நிகழ்வுகளுக்கும் நீங்கள் இங்கே ஓர்டர்களை பெற்றுக்கொண்டு போகலாம்.
வணக்கம் ஐயா.
ஓ.
உங்களோட பேர் ஐயா?
எங்க புவனேஸ்வர்.
ஆ, என்னண்டா ஐயா?
புவன் அஞ்சு சொத்து.
இந்த கடையில கொத்து ஃபேமஸ் ஐயா.
ஓ, புவனேஸ்வர். இப்போ ஒரு வருஷ காலம் இந்த இந்த கடையில நான் தற்போது ஒரு வருஷமா பணிபுரிஞ்சு வந்திருக்கேன்.
ஆ
இது என் சொந்த கடை மாதிரி, ஆஹ் அதாவது அண்ணன் தம்பி மாதிரி, நாங்கள் மூத்த சகோதரன் மாதிரி தான் இந்த கடையை நடத்தி கொண்டு போகிறோம்.
ஆ
அவர் இந்த கடை வந்து ஒரு வருஷம் எட்டு மாதம் எட்டு மாதம் ஆகுது.
ஆ
ஆனால் நான் வந்து ஒரு வருஷம் ஆகுது. ஆஹ் அப்போது தற்போது சொ- கொஞ்சம் சிறிய இடைவெளியில் முப்பது நாற்பதாயிரம் வியாபாரம் தான் போய் கொண்டிருந்தது. இப்போது கொத்துக்கும் ரொட்டிக்கும் கடுமையான மார்க்கெட்டு இருக்கு. அஹ் காரணம் என்றால் இது சுவையான இதாக அந்நியால தீர்மானிக்கப்பட்டு நாங்கள் மக்கள் போட்ட மக்களுக்காக குறைந்த விலையில இருநூற்றம்பது ரூபா நோமலும் புல்கொத் அஞ்சூறு அன்னைக்கு அஞ்சூறு ரூபாய்க்கு ரெண்டு பேர் சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ. இது நீங்க ஐயா மாவு ரொட்டியா இது என்ன நீங்க?
இதை நாங்கள் நடு பகுதியை கட் பண்ணி, மெல்லிய பகுதியை கட் பண்ணி ரோலுக்கு பயன்படுத்துவோம்.
ஆ ஆ போதும்.
மீதி இதெல்லாம் கொத்து ரொட்டிக்கு பயன்படுத்துவோம்.
ஆ
கேரட் பகுதி மெல்லிய பகுதியைத்தான் ரோலுக்கு பயன்படுத்தலாம்.
ம்.
அதான் இது. அஹ் நாங்கள் அஹ், கொத்துக்கும் உள்ள பயன்படுத்தலாம். ரோலுக்கு மீதி எடுத்து பிற்பாடு தான் அவ்வளோத்தையும் கொத்து பயன்படுத்துவோம்.
நல்ல டேஸ்ட் ஐயா உங்களுக்கு. என்னடா அப்படி வி- சுவையா?
சுவையா இருந்தால் எங்கட, அதாவது நாங்கள் செல்றோம் என்றால் எல்லா கடையும் மாதிரி நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
ஆ.
எங்களுக்கு குறைந்த விலையில மக்களும் குறை நெறி இல்லாமல் செய்யணுமென்றாக்கா.
விஷயம் என்ன வந்துருக்கு?
ஆ நிச்சயம். நாங்கள் என்னது சுவையாக எந்த எல்லா மிளகறியும் ஒரே கொண்டுள்ள கடும் விலையில போய்க்கேம் அதே விலை தான் இப்பவும் அதே விலையில எல்லா இதையும் உள்ளடக்கி நாங்கள் இந்த பாருங்க, இந்த மசாலா பவுடர் தற்போது மசாலா பவுடர் வந்து எந்த கடையிலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ம்.
இதை நாங்கள் குறைஞ்சது ஒரு ஐம்பது கொத்து தான் போடுவோம்.
ஆ
ஏனென்றால் சுவையை குறிப்பிடக்கா இதால எந்த தடையும் இல்லை. இது மரக்கறிக்காக யூஸ் பண்ற பவு- இந்த பவுடர் இது சில கடையில பாவிக்க மாட்டான், விலைக்கா.
ம்.
ஆனால் இவர் ஓனர், அதாவது அவர் மக்களுக்கான சிறிய தனக்கும் லாபம் இல்லாமல் சம்பளருக்கும் ஒரு சுலபம் இல்லாமல் மக்களுக்கு நல்ல உணவகம் சீரணுன்றக்காக இப்படியான திட்டத்தை கொண்டு வந்திருக்கார்.
ம்.
மதிய உணவு இருநூற்றி ஐம்பது ரூபா பாசல். பிரியாணி அன்னைக்கு அதுக்கு ஜாஸ்தி இடம் இல்லை, ஆனால் முந்நூறுரூவா தான் கொடுக்கும். அதில் சாம்பார் அடங்குது, பரு ம், ரசம் அடங்குது, ம், பாயசம் அடங்குது, அப்பளம் மிளகா உள்ளடக்கிய நாலு கறி உள்ள மூன்று கறி உள்ள சம்பலோட அடங்கி கொண்டு போய்கொண்டு இருக்கு. ஆனா இதால எங்களுக்கு எங்களுக்கு குரிய ஒரு அஹ், லாபம் தான் கிடைக்கும்.
ம்.
மக்களுக்கு எந்த குழப்பமும் இல்லாமல் அஹ், வியாபாரம் போய் கொண்டிருக்கு.
ம். பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் இப்போ சகானா சைவ கடையில் வந்திருக்கிறோம். இந்த கடையில் கடையில் பார்த்தீங்கன்னா ஓனர் மற்றது இங்கே நிற்கிற ஊழியரோட நாங்கள் கதைச்சிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சிற்றுண்டி இருக்குது, கொத்து இருக்குது, ரைஸ் இருக்குது. நீங்கள் ஓர்டர்களை பெற்றுக்கொள்ளலாம். உங்களோட வீட்டில் நடக்கின்ற பூ புடு நீராட்டு விழா என்ன, திருமண நாள் என்ன, அனைத்து நிகழ்வுகளுக்கும் நீங்கள் ஓர்டர்களை பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. நான் இந்த கடையை பார்த்துருக்கிறேன், சாப்பாடு ருசிச்சிருக்கிறேன், சூப்பராக நல்லா இருக்குது. இது இது இவ்வளோ தான் மக்கள் வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், போட்டு வரணும் மக்களே.